Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
எடப்பாடியின் பலகீனத்துல தான் நாம் தமிழர் வளர்ந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல அதிமுக வன்னியர்கள் கட்சியா போயிட்டு வடக்க, அப்ப வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் திமுகவுக்கு போக முடியாதவங்க இன்னொரு லீடர்ஷிப்பை பாக்குறாங்க. அதுல சீமான அவங்க ஏத்துக்கிறாங்க. அதுல சீமான ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு பேசுறதும் வண்ணார் நாவிதர். இன்னொன்னு சீமான் வந்து வளரும் கட்சி, எடப்பாடி தேயும் கட்சி, கடைசியா கடைசியா உள்ள பக்கா வன்னியர் கட்சியாட்ட ஆக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகங்கிறது சேலத்துல இருந்து சிதம்பரத்துல இருந்து ஜெயலலிதாவோட வன்னியர் மத்தியில பெரிய தலைவரா இருக்காங்க. ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்த் டெபாசிட் இழந்த இடத்துல முப்பத்தைந்து சதவீத வாக்கெடுத்து பத்து புள்ளி அஞ்சால நிமிர்ந்து நிற்கிறாரு. வன்னிய பெருந்தலைவரா எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு.
ம் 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 அப்ப கூட்டணி சேரவும் வாய்ப்பு இல்லை, களத்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்றீங்க.
எடப்பாடி பழனிசாமியோட பலகீனம் தான் சீமானுக்கு வளர்ச்சி. காஸ்ட் நியூட்ரல் பிராமின் ஜெயலலிதா இருக்கும்போது ஒண்ணு புள்ளி ஒண்ணு தான் சீமான் எடுத்தாரு.
பாஜக நாம் தமிழரை குறி வச்சு நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அது வந்து
இது யாருக்கு எதிராக செய்யப்படுதோ அவங்களுக்கு அது கெயின். சீமானுக்கு எதிராக செய்யப்பட்டா கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான். அரசியல் ஆளுமை சகோதர தொல் திருமாவளவங்கிறதான் உண்மை. அரசியல் தலைமை நடந்து கட்சி நடத்துறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அது திருமாவளவன் சாதிச்சிருக்கிறாரு. ப ரஞ்சித் அப்படி சாதிக்க முயற்சி பண்ணலாம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்னோட வந்து எனக்கு ஒரு அண்ணனா இருந்தவர், வழிகாட்டியா இருந்தவர், அதுக்காக தான் இதை பண்றேன் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடும் போது திருமாவளவன் ஏன் நிராகரிக்கணும்னு கேட்கிறேன். அவங்க பின்னாடி பிஜேபி இருக்கலாம், is is a dangerous fellow அப்படின்னு கோவன் எழுதுறாரு, பாடகர் கோவன் is a dangerous fellow அப்படின்னு எழுதுறாரு.
இனி பார்த்தா நான் இப்போ திருமாவளவனை விட்டுக்கிட்டு ரஞ்சித்துக்கு சப்போர்ட் பண்ண என்ன சொல்ல சொல்றதுக்கிறேப்பா. அப்படியெல்லாம் எல்லாமே அரண்டவங்கண்ணுக்கு மரண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எது எடுத்தாலும் பாஜக பாஜகன்னு சொல்றது வந்து தமிழ் மண்ணில் ஒரு வழக்கமாயிடுச்சு.
ஏன்னா அவ தலித்துகளை வந்து ஒருமைப்படுத்துறாரு, ஐசோலேட் பண்றாரு ரஞ்சித்துங்கிறாங்க.
ஏங்க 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 திருமாவளவன் சகோதரர் மொத மொத எம்எல்ஏ ஆனது பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல தானங்க வந்தாரு. பாஜக அது பிணங்க ஒரு பெரிய ஃபேஷனா போச்சு. யாருன்னாலும் பாஜகவுக்கு கைக்கூலி ஓட்டுக்கு.
இல்ல ஒண்ணு விஜய் பின்னாடியே பிஜேபி இருக்குன்னு சொல்றாங்க சார். விஜயை இயக்கிறதே அல்லது ஒரு சிறுபான்மை முகத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல திமுகன்ற கட்சிக்கு ஓட்டு பிரிக்கிற வேலையை தான் பிஜேபி பாக்குதுன்னு சொல்றாங்க சார்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று முன் நடந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்மொழிவர்மன். நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன், மிக்க மகிழ்ச்சி சார். தொடர்ந்து வந்து நீங்க சொல்ல எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது கூட்டணியை பத்தி நான் பாத்துக்கிறேன், கட்சியை கட்டமைப்பை வலிப்ப வலிமைப்படுத்தாத பாருங்கன்னு பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா நிர்வாகிகள் மட்டத்துல சமீபத்துல ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பேசும்போது நாம் தமிழர் கட்சியை கூட நம்ம வந்து ஒரு வளரும் கட்சியா இருக்குது, அவங்களோட கூட நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு பேசியதாக ஒரு தகவல் வந்து லீக் ஆச்சு. அதன் உண்மைத்தன்மை என்ன? அதுக்கான வாய்ப்பு சாத்தியம் இருக்கா? முதல்ல
நாம் தமிழர் ஜம்பிங் பார்ட்டி, அவங்க ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் தான் இருந்தாங்க. எடப்பாடியின் பலகீனத்துல தான் நாம் தமிழர் வளர்ந்துட்டு இருக்குது. சீமான் அவர் சொல்லுவார், தமிழ் தேசியம், வேலுப்பிள்ளை பிரபாகரன், எல்லா தமிழ் ஜாதிகளும் எனக்கு ஒன்று தான், வன்னியரும் ஒன்று தான், பறையரும் ஒன்று தான், படையாச்சியும் ஒன்று தான், பறையரும் ஒன்று தான், தேவரும் ஒன்று தான், தேவேந்திர குல வேளாளரும் ஒன்று தான் எல்லாமே அவர் அந்த இதில் போறாரு. தமிழ் தேசியம் இதில் அவர் ஜாதி பார்க்காம தெளிவாக போறாருங்கிற நூற்றுக்கு நமக்கு தெரிஞ்ச உண்மை. அவர் அந்த இடத்துக்குள்ள நாம யாருமே குறை சொல்ல முடியாது.
ஓகே,
வேலுப்பிள்ளை பிரபாகரன், சீமான் தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை, ஒற்றை அடையாளம்னு ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராக தான் அவர் நிற்கிறாரு.
தமிழ் தேசியம்னு பேசுறாரு,
ஒரு ஒரு சிலர் வந்து நாடாருன்னு சொல்லி அவரை அடிக்க பார்க்கும்போது அந்த இடத்துலையும் மீனவர், மறவர், யாதவர்னு அந்த இதுல இருந்து அவர் கடந்து போய் தான் நிற்கிறாரு. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வலிமை எப்படி வருதுன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது எல்லாருமே ஜெயலலிதாவுக்கு கட்டுப்பட்டவங்க, அடிமைகள் மாதிரி இருந்தாங்கங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அந்த பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடைநிலை ஜாதி தலைவர்கள் மீது அங்கே இருக்கக்கூடிய சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் மத்தியிலையும் அட்டவணை பிரிவு சகோதரர்கள் மத்தியிலையும் அன்னைக்கு இருந்தது. அம்மா நினைச்சா என்னைக்கு வேணாலும் சி வி சண்முகத்தை தூக்கி துரத்திக்கு போட்டுடலாம். அம்மா நினைச்சா என்னைக்கு வேணாலும் கே பி முனுசாமியை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். அம்மா தான் எல்லாம். அதனால இவங்க என்ன அம்மா அம்மாவுக்கு ஒரு சிஷியர்கள் தானே, எப்போ வேணாலும் அம்மா தூக்கி போடுவாங்க, இவங்க என்ன பெரிய ஜாதியை இதை பேசிட முடியும், அது பண்ணிட முடியும்னு ஒரு தோற்றம் இருந்தது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு சி வி சண்முகம் எடப்பாடி பழனிசாமியை பெர்சுவேட் பண்ணி பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுக்க முடியுது இல்லையா? ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தால் அந்த பத்து புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு கம்யூனிட்டிக்கு வந்திருக்குமா?
சந்தேகம்தான்.
நான் ஜாதி வாரி கணக்கெடுத்து இதோட கூடுதலாக கொடுக்க கூட நான் வரவேற்கிறேன். அது வந்திருக்காது இல்லையா? அப்போ இந்த இடத்துல அதிமுக வன்னியர்கள் கட்சியா போயிட்டு வடக்க, அப்போ வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் திமுகவுக்கு போக முடியாதவங்க இன்னொரு லீடர்ஷிப்பை பார்க்குறாங்க. அதுல சீமான அவங்க ஏத்துக்கிறாங்க. அதுல சீமான ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு பேசுறதும், வண்ணார், நாவிதர், வேளிர் போன்ற சமூகங்களை பேரை சொல்லி அந்த சமூகங்களுக்கும் அரசியல் பிரதிநிதித்துவம் வேணும்னு பேசுறதும் அவங்க வந்து அட்டாச்சு ஆகிறாங்க. அதுதான் மேற்கு மண்டலத்திலும் கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு ஆதரவுலையும் கிடைக்குது. நீங்க பூத் வைஸ் பார்த்தா இதுதான் நடக்கும். சீமான் பொதுத்தளத்துக்குள்ள ஒரு வேலுப்பிள்ளை பிரபாகரன், ஒட்டுமொத்த தமிழினத்தின் எழுச்சி, பிறமொழியாளர் ஆதிக்கம், காங்கிரஸும் பாஜகவும் தேவையில்லாத அணி, தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள்ங்கிற அவர் பேசலாம். அது அவரோட பார்ட்டி பாலிசி. அவர் ஹீஸ் அதில் அவர் ஸ்டெடியாக தான் போயிட்டு இருக்கிறாரு. யதார்த்தம் நம்ம இங்கே பார்க்கும்போது வந்து சீமானுக்கு வந்த வாக்குகள் என்னன்னு சொன்னா, ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இதே கருத்தை சொல்லி ஒன்று புள்ளி ஒன்று தாண்டலையே சீமான், அப்பமும் இதே கருத்தை தானே சொன்னாரு, ஒன்று புள்ளி ஒன்றை தாண்டலையே.
புரியுது.
ஜெயலலிதா அம்மையார் தானே நாற்பத்தி ஒரு சதவீத வாக்கு எடுத்தாங்க, வெற்றியை பெற்றாங்க. இப்போ எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்காருன்னா ஜெயலலிதா அம்மையார் தலைமை காஸ்ட் நியூட்ரல் லீடராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் ஆதரிச்ச சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், அட்டவணை பிரிவு சமூக மக்கள் எடப்பாடி பழனிசாமியோட இன்னைக்குள்ள ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு எதிராக சீமானுக்கு வந்திருக்காங்கிறதா நூற்றுக்கு நூறு உண்மை.
இல்ல, இவங்க விரும்புறதோ அல்லது இந்த மாதிரியான செய்திகள் வர்றதோ சாத்தியமான்னு கேட்கறேன். திமுக அதிமுக வேண்டாதவர்கள் தான் இப்போ நாம் தமிழருக்கு ஓட்டு போடுறாங்க. அதிமுகவோட கூட்டணி வைக்க வைக்கலாம் அப்படின்ற சிந்தனைங்கிறது சரியா வருமா?
இன்னொன்று, சீமான் வந்து வளரும் கட்சி, எடப்பாடி தேயும் கட்சி. கடைசி கடைசியாக உள்ள சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியும் பன்னீரும் முப்பத்தி மூணு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. பன்னீர் போயிட்டாரு. இப்போ எடப்பாடி வந்து இருபது சதவீத வாக்கு தான் எடுத்திருக்காப்புல. சட்டமன்ற தேர்தலில் சீமான் ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தார். இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. ஒரு ஒன்றரை சதவீத வாக்கு சீமான் கூடியிருக்கிறாரு. எடப்பாடி ஒரு பதிமூணு சதவீத வாக்கு டவுன் ஆயிருக்காரு. அடுத்தாலையும் ரெண்டு பேரும் தனிச்சு நின்னா இன்னைக்கு பக்கா வன்னியர் கட்சியாட்ட ஆக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகங்கிறது சேலத்துல இருந்து சிதம்பரத்துல இருந்து ஜெயலலிதாவோட வன்னியர் மத்தியில் பெரிய தலைவராக இருக்காங்க. ஜெயலலிதா பிளஸ் ரஜினிகாந்த் டெபாசிட் இழந்த இடத்துல முப்பத்தைந்து சதவீத வாக்கெடுத்து பத்து புள்ளி அஞ்சால நிமிர்ந்து நிற்கிறாரு. வன்னிய பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு.
ம் ம் ம்
அப்போ நாம இந்த கொஸ்டினை வைக்கிறோம், நீங்க எம்பிசியில் மட்டும்தானே டிங்கரிங் பண்ணீங்க, வன்னியர் கொடுத்தீங்க இருக்கட்டு, ஏன் நீங்க பிசிக்குள்ள வந்து நீங்க முத்தரையருக்கும் செங்குந்தருக்கும் விஸ்வகர்மாவுக்கும் நீங்க ஏன் கொடுக்கல, யாதவர்களுக்கும் கொடுக்கலங்கிற கேள்வி வைக்கிறோம். இப்போ இந்த சமூகங்கள் மத்தியில் ஒரு பெரிய அவேர்னஸ் வருது. கொடுத்தாப்புல தனித்தன்மையோட கொடுத்தாங்க, வாக்களிச்சாங்க. அப்ப நம்ம ஏன் இவருக்கு வாக்களிக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இந்த சமூகங்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராட்டே வருது. ரவீந்திரன் துரைசாமி சொல்ற நியாயம் தானையா?
அப்ப கூட்டணி சேரவும் வாய்ப்பு இல்லை, களத்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்றீங்க.
சோ எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்துல சீமான் இருபத்தி ஆறுல மேலும் வளருவார். எடப்பாடி பழனிசாமி வன்னியர் அல்லாத ஜாதிகள்கிட்ட தன் செல்வாக்கு இழப்பாரு, கொங்கு வேளாளர் அல்லாத ஜாதிகிட்ட தன் செல்வாக்கு இழப்பாரு. இது நடக்கும். முக்குலத்தோர் தலைவர்களுக்கு அச்சப்பட்டு முக்குலத்தோரை வச்சு அரசியல் பண்றதுல நாடார்கள்ட்ட ஒண்ணுமில்லைன்னு ஆயிட்டு அடுத்தாலும் முத்திரையர்கள்ட்டையும் செல்வாக்கு இழப்பாரு. இது நடக்கும்போது சீமானுக்கு செல்வாக்கு உயரம் கூடும், எடப்பாடிக்கு செல்வாக்கு குறையும். இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. நீங்க ஏதோ கலைஞருக்கும் காஸ்ட் நியூட்ரல் கலைஞருக்கும் காஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதா அம்மையாருக்கும் இசைவேளாளருக்கும் பிராமணர் நடக்கக்கூடிய அரசியல் நடக்கல. இப்போ காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டி இசைவேளாளர் ஸ்டாலின் தான் இருக்காரு. உனக்கு பிடிக்குது பிடிக்கல என்ன வேணாலும் நீ சொல்லு, யதார்த்தம் இதானப்பா, யதார்த்தம் இதானே, நான் சொல்ற யதார்த்தம் தானே, நான் டேட்டா வச்சு தானே பேசுறேன். நீ டேட்டா இல்லாம உன் உணர்வுக்கு எது வேணாலும் பேசலாம், பேசு, நான் மறுக்க வரல. எல்லாருக்கும் உணர்வு இருக்கும் போது உனக்கும் உணர்வு இருக்கலாம், உன் உணர்வு நீ பேசு. நான் என்னோட கருத்து சப்போர்ட்டட் பை டேட்டா. அப்ப இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட பலகீனம் தான் சீமானுக்கு வளர்ச்சி. காஸ்ட் நியூட்ரல் பிராமின் ஜெயலலிதா இருக்கும்போது ஒன்னு புள்ளி ஒன்னு தான் சீமான் எடுத்தாரு.
அப்போ வாய்ப்பு இல்லைங்கிறதா உங்களோட கருத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ஒரு அதிமுக கூட்டணி வைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத உங்க கருத்தை எடுத்துக்கலாம்.
கூட்டணிங்கிறது எடப்பாடி பழனிசாமி சீமானும் முடிவு செய்ய வேண்டியது, நம்ம முடிவு செய்ய முடியாது. அப்படியே அவங்க முடிவு செய்தாலும் என்ன பொசிஷன் இருக்குங்கிறது சீமானுக்கு இப்போ வெட்ட வெளிச்சமா தெள்ள தெளிவா சீமான் எப்படி அப்பர் ஹேண்ட்ல இருக்காரு, எடப்பாடி எவ்வளவு பலகீனமா இருக்காருங்கிறத நம்ம போட்டு உடைச்சிருக்கோம் உடைச்சிருக்கோம்.
எடுத்து காட்டுறீங்க எடுத்து காட்டுறீங்க.
Seeman very shrewd leader, very grasping power உள்ள ஒரு ரொம்ப விஷயங்களை நுணுக்கமாக தெரிஞ்சவர். நான் சொல்றதோட உண்மைகளும் இது வந்து தெரியாதவர் அல்ல. அவர் தமிழ் தேசிய அணி போகலாம், பட் யதார்த்த களம் என்னங்கிறதும் அவர் புரியாதவர் அல்ல.
நிச்சயமா நீங்க சொல்லும் போது இன்னொரு விஷயத்தை நான் கூடுதலாக கேட்கிறேன். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தரப்புல இருந்து பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு சிலர், அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில நபர்களுடைய ஆடியோக்கள் அவங்க வந்து வெளிப்படையா பேசுறது இப்படின்னு பாஜக நாம் தமிழரை குறி வச்சு நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அது வந்து அமைப்பற்ற உதிரிகள் சில பேர் தான் பண்றாங்க, யாரும் வந்து ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பண்றது கிடையாது. இது வந்து தாக்கத்தை ஏற்படுத்துமா களத்துல?
இது யாருக்கு எதிராக செய்யப்படுதோ அவங்களுக்கு அது கெயின். சீமானுக்கு எதிராக செய்யப்பட்டா கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாமே சீமானுக்கு லாபம் தான், லாபம் தான், பப்ளிசிட்டி தான், லாபம் தான்.
லாபம் தான், எதிராளா போய் முடியாதுன்றீங்க.
அந்த விஜயலட்சுமி மேட்டர்லையும் சீமான் தரப்பில் பலரும் பதறிட்டு இருக்கும்போது நான் டே ஒன்னே சொன்னேன், இப்போ உங்கள்கிட்டையும் சொல்லியிருப்பேன், எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன், இது சீமானுக்கு ப்ளஸ் தானே, இதுவும் ப்ளஸ் தான், ஒன்றும் பாதிக்காது.
எஸ் சொன்னீங்க. இதுவும் எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படுத்தாதுன்றீங்க.
வளர்றாரு ஒருத்தர், தனியாக நின்று கஷ்டப்பட்டு வளர்றாரு, அது மக்களுக்கு ஒரு சிம்பதி இருக்குது. அவர் யாருக்கானவருங்கிறத ஒட்டுமொத்த தமிழருக்கானவர்னு அவர் கிளைம் பண்ணாலும் உள்ளுக்குள்ள அங்கே வெள்ளாள கவுண்டருக்கும் வன்னியருக்கும் எடப்பாடி இருக்கிறாரு, நமக்கு யார் இருக்காருன்னு ஜெயலலிதாட்ட இருந்த பிற ஜாதிகள் நினைக்கும் போது இவர் பின்னாடி வராங்க அவங்க.
அதனால அதுவும் மைனஸ்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைன்றீங்க.
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை. இதுல பெனிஃபிஷரி காஸ்ட் இவர் பின்னாடி வராங்க. அவர் தமிழ் அப்பீல் தான் கொடுக்குறாரு. ஆனா அங்க ஜெயலலிதாட்ட இருக்கும்போது இவருக்கு தமிழ் அப்பீல் எடுபடலையே. ஜெயலலிதாவுக்கு ஈர்ப்பு சக்தியை மீறி சீமான் ஒன்று புள்ளி ஒன்று தானே எடுத்தாரு. இப்போ எடப்பாடிக்கு ஈர்ப்பு இல்லாததும் ரெண்டு ஜாதி கட்சியாட்டு எடப்பாடி போனதும் இந்த கட்சியில நமக்கு பலன்னு நினைக்காத ஜாதிகள் தானே சீமான் பின்னாடி வராங்க. ஸ்டாலினா குறைஞ்சிருக்காரு. ஸ்டாலின் கலைஞரோட எங்கேயோ போயிருக்கிறாரு. புரட்சி தலைவி, மக்கள் திலகம், கலைஞர் எல்லாத்தோட மிகப்பெரிய வெற்றியை பற்றி எங்கேயோ ஸ்டாலின் நிற்கிறாரு. அவருக்கு வாக்கு வங்கி எங்கேயோ ஏறி போய் நிற்குது. ஸோ அவர் ஒன்றும் வாக்கு வங்கி குறையல. சீமான் ஸ்டாலின் எதிர்த்து கடுமையாக களமாடினாலும், பிரபாகரன் வர்சஸ் கலைஞர், ஸ்டாலின் வர்சஸ் சீமான் அவர் களமாடினாலும் வாக்கு வங்கி இங்கே அடிபடுறது ஜெயலலிதாட்ட இருந்த வாக்கு வங்கி எடப்பாடி கிட்ட ஒட்டாம நிற்காம ஒரு பகுதி நமக்கு இங்கே பெனிஃபிட் இல்லை, பெனிஃபிஷரி காஸ்டா நம்ம இல்லை, வேற பெனிஃபிஷரி காஸ்ட்டு, அதை புரிஞ்சுக்கிட்டு சீமான்ட்ட வராங்க. இதுதான் உண்மை. அவருக்கு அப்பீல் தமிழ்ங்கிற பொதுத்தளத்தில் இருக்கலாம், இங்கே வர்றது இப்படி தான் வருது, இதுதான் உண்மை.
யதார்த்தம் இதான்றீங்க. சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து உங்கள்கிட்ட கேட்டு ஒரு செய்தியை பெற விரும்புகிறேன் நான். திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ரொம்ப இன்டாக்டா இருக்கிறாரு, எந்த விதமான சிக்கலும் இல்லைங்கிறது அவருடைய பேச்சை தென்ப தென்படுது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை ஒட்டி பல விதமான விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேசினாரு. என்ன அப்படின்னா, இந்த இதில் படுகொலையில் வந்து சம்பந்தப்பட்டவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லை, சரணடைஞ்ச உண்மையானவங்க இல்லை அப்படின்னாரு. அதன் பிறகு நடந்துகிட்டு இருக்க வழக்கை பார்க்க முடிகிறது, சிபிஐ போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னா அவங்க பேசியிருந்தாங்க. இன்றைக்கு ப ரஞ்சித் அவர்கள், இயக்குனர் ப ரஞ்சித்தும் இன்னொரு தலித் ஆக்டிவிஸ்டா அறியப்படுறாரு, அதே ஒரு இயக்குனராகவும் இருக்கிறாரு. பல இடங்களில் இவரோட ஒத்த கருத்தும் வந்து அவர் இருக்குது. இருந்தாலுமே தலித் ஓர்மை குறித்து அவர் பல இடங்களை பேசியிருக்கிறதாகவும், நேற்று திருமாவளவன் அவர்கள் ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போடும்போது ரஞ்சித்துடைய இன்றைய பேரணியை குறிப்பிட்டு, மறைமுகமாக குறிப்பிட்டு அங்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு விசிகாவினர் சொன்னதா ஒரு கருத்து வந்து பரவிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே ப ரஞ்சித் நீங்க நடத்தக்கூடிய அந்த பேரணி ஆம்ஸ்ட்ராங்குக்கான நீதி வேண்டி பேரணி அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்குள்ள என்ன அரசியல் நடந்துகிட்டு இருக்கு?
திருமாவளவன் பல நிரூபித்த லீடர். வட தமிழகத்தில் வெற்றி வீரர்களாக பறையர் சமூகத்தை இன்னைக்கு நிலைநாட்டி வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே நிலைநாட்டியிருப்பாரு. சகோதரர் நான் சொன்னேன், அப்பவே சொன்னேன், அது ரவிக்குமார் சொதப்பிட்டாரு, காலி பண்ணிட்டாரு. இன்னைக்கும் அந்த சகோதரருக்கு தெரியும் நான் சொன்னது கரெக்டுங்கிறது. அதற்கு பிறகு அந்த இடத்துக்குள்ள கிளியரா ஒரு ஸ்டெடி ஆகி வட தமிழகத்தின் வெற்றி வீரர் பறையர் கம்யூனிட்டி தான், அரசியல் ஆளுமை சகோதரர் தொல் திருமாவளவங்கிறது தான் உண்மை. இங்கே நம்ம ரஞ்சித்துக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு, அடுத்தால ஹரிக்கு மூணு பர்சன்ட் ஓட்டு, முருகதாஸுக்கு ரெண்டு பர்சன்ட் ஓட்டு, எல்லா டைரக்டர்களுக்கும் ஓட்டு வந்துருமா? பாப்புலாரிட்டி இருக்கு, அபிமானம் இருக்கு, அபிமானம் இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு வந்துருமா? வேற சங்கருக்கு பர்சன்டேஜ் ஓட்டு, அஜித்துக்கு நாலு பர்சன்ட் ஓட்டு, சிவகார்த்திகேயனுக்கு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு, இதெல்லாம் சும்மா சில பேர் கனவு நினைச்சுக்கிறது தான், பண்ணிக்கிறது தான். அரசியல் தலைமை நடந்து கட்சி நடத்துறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அது திருமாவளவன் சாதிச்சிருக்கிறாரு. நீங்க சாதிக்க முயற்சி பண்றீங்க, தப்பு இல்லை, அது நான் மறுக்க வரல. சாதிக்க முயற்சி பண்ணல, இப்போ பண்றீங்க. pa ranjith அப்படி சாதிக்க முயற்சி பண்ணலாம். முதல்ல அமைப்பை கட்டமைங்க, சாதிங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க வாக்கு பலத்தை நிரூபிச்சிட்டீங்கன்னா திருமாவளவனுக்கு இணையாட்டு ரஞ்சித்தும் வாக்கெடுத்திருக்காருன்னு ஒரு இதை சொல்லியிருக்கலாம். இப்போ நீங்க உங்க பாப்புலாரிட்டியை வச்சுக்கிட்டு உங்களை பெரிய ஆளுன்னு நீங்க ப்ரொஜெக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்காக உங்க தங்கலான் படத்துக்கும் ஒரு ஒரு பூஸ்ட் வரும், வரட்டு, அது தப்பு இல்லை, அதை நான் வரவேற்கிறேன். தொழில ஒவ்வொருத்தரும் மேலே பண்ணதுக்கு பண்ண வேண்டியதுதான்.
இல்ல, அவர் அந்த வகையில பண்ணல. இது வந்து ஒரு சமூக நீதிக்காக, இது வந்து இவருடைய படுகொலையில நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒருங்கிணைக்கிறேன். இன்னொன்னு, ஒரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்னோட வந்து எனக்கு ஒரு அண்ணனா இருந்தவர், வழிகாட்டியா இருந்தவர், அதுக்காக தான் இதை பண்றேன் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடும்போது திருமாவளவன் ஏன் நிராகரிக்கணும்னு கேட்கிறேன். மற்ற அமைப்புகள்லாம் வந்து ஏன் திரும்ப நிராகரிக்கிறாருன்னு அது என்ன காரணம்னு கேட்கிறேன்.
உங்க நோக்கம் என்னங்கிறதான் பிரச்சனை. நீங்க வந்து போட்டியாளராக தலைவராக வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம் நாளைக்கு. அது நான் ஏன் அதுல அலர்ட்டா இல்லாமல் இருக்கணுங்கிறது திருமாவளவனுக்கு நோக்கமா இருக்கலாம்.
இல்ல, பாஜகவினுடைய ஒரு அஜெண்டான்னு பேசுறாங்களா, அது உங்களுடைய கருத்து என்ன? பாஜகவினுடைய அஜெண்டாவை கூட ரஞ்சித்தை வளர்க்கலாம், அவங்க பின்னாடி பிஜேபி இருக்கலாம், is is a dangerous fellow அப்படின்னு கோவன் எழுதுறாரு, பாடகர் கோவன் is a dangerous fellow அப்படின்னு எழுதுறாரு.
நீ பார்த்தா நான் இப்போ திருமாவளவனை விட்டுட்டு ரஞ்சித்துக்கு சப்போர்ட் பண்ண என்ன சொல்ல சொல்றதுக்கிறேப்பா. அப்படியெல்லாம் எல்லாமே அரண்டவங்கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எது எடுத்தாலும் பாஜக பாஜகன்னு சொல்றது வந்து தமிழ் மண்ணில் ஒரு வழக்கமாயிடுச்சு.
ஏன்னா அவ தலித்துகளை வந்து ஒருமைப்படுத்துறாரு, ஐசோலேட் பண்றாரு ரஞ்சித்துங்கிறாங்க.
ஏங்க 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 திருமாவளவன் சகோதரர் மொத மொத எம்எல்ஏ ஆனது பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸில் தானங்க வந்தார். கடைசி வரை இந்த சமூகநீதி பார்வையில் தான் என் தம்பி அருட்செழியன் திமுக தோத்தால வருத்தப்பட்டான். கடைசியில் திருமாவளவனாவது ஒரு சமூகநீதி பார்வையில் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த சகோதரன் இயக்குனர் திருமாவளவனாவது ஜெயித்துருவாரான்னு கடைசியாக அந்த ரிசல்ட் ரூம்ல திருமாவளவன் ஜெயித்துருவார்ப்பா. கடைசி பூத்தெல்லாம் வரும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், திருமாவளவன் ஜெயித்தார். அன்னைக்கு திருமாவளவன் மொத மொத எம்எல்ஏ ஆன அந்த அணி பாஜக இன்க்ளூசிவ் அணி அலையன்ஸுங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு பாஜக பெருசாக தெரியல. அன்னைக்கு மோடி வந்து மூணாவது முறை வந்துட்டாரு, நம்ம நாலாவது முறை தனி மெஜாரிட்டியாக வந்துருவாரோன்னு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சீட்டு வந்துருவோன்னு பதறவங்கெல்லாம் எதுக்கெடுத்தாலும் பாஜக பாஜக. இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கணும் பாஜக எதிர்ப்பு, எல்லாமே பாஜக எதிர்ப்பு. நாங்கள் ஒரு ஃபே பெரிய ஃபேஷனாக போச்சு, யாருன்னாலும் பாஜகவுக்கு கைக்கூலி.
இல்ல, ஒண்ணு பாஜக எதிர்க்கிறாங்க, இல்ல பாஜக பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றாங்களே.
அப்படியெல்லாம் இல்லைங்க. பாஜக அங்கே என்ன ஒரு அண்ணாமலைங்கிற வந்து ஒருத்தர் வந்த முறை தான் இப்போ ஒரு அணியை கட்டமைச்சு பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு.
விஜய் பின்னாடியே பிஜேபி இருக்குன்னு சொல்றாங்க சார். விஜயை இயக்கிறதே அல்லது ஒரு சிறுபான்மை முகத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல திமுகன்ற கட்சிக்கு ஓட்டு பிரிக்கிற வேலையை தான் பிஜேபி பாக்குதுன்னு சொல்றாங்க சார்.
கண்டிப்பாக அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. விஜய் அவருக்கு இந்த பாப்புலாரிட்டியை வச்சு சினிமாவுக்கு என்ன வளர்ச்சி கிடைக்கும்னு பார்க்குறாரு, தப்பு இல்லை. ஒருத்தர் அதுக்காக அவரே பணம் செலவழித்து ஆட்களை போட்டு பிராண்டிங் பண்ணி அவரே செலவு பண்ணுறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் தான், பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதை பண்ணுறாரு. இது
பொலிட்டிக்கல்ஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்ல வரீங்களா? அப்போ பாலிடிக்ஸ் is பிஸ்னஸா?
இது ரொம்ப வேண்டாம், அது இதோட நிறுத்திக்குவோம்.
ஓகே,
ஸோ விஜய் வந்து அவருக்கு இதில் என்ன கெயின் கிடைக்குன்னு பார்க்குறாரே தவிர பிஜேபிக்கு ஆள் அது இதெல்லாம் சொல்கிறது வந்து அவர்கிட்ட நாலு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு உளுந்துருமோன்னு அச்சப்படுறவங்க சொல்கிறாங்க.
அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லைன்றீங்க.
அப்படியெல்லாம் நான் யாரையுமே பி டீம்லாம் நான் யாரையுமே சொல்ல மாட்டேன்.
ரஞ்சித்தோட செயல்பாடுகளும் அப்படிதான் இருக்கா? ரஞ்சித்தோட செயல்பாடுகள் தனித்து செயல்படணும், அவர் தலித்துகளை ஐசோலேட் பண்றாருன்ற ஒரு விமர்சனம் இருக்கிறாங்களா? உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறேன். அப்படி பண்றாரா ரஞ்சித்?
அப்படியெல்லாம் ஐசோலேட் பண்ணுறாருங்களான்னு சொல்ல, தலித் கம்யூனிட்டியில் ஒரு பெரிய இன்டலெக்சுவல், அம்பேத்கரைட்டு, பெரிய டைரக்டர், ஒரு தனித்தன்மையோட முடிந்த ஒரு டைரக்டர். அரசியல் ரீதியாக தான் திருமாவளவன் அவர் கம்பேர் பண்ணும்போது திருமாவளவன் நிரூபித்த ஒரு தலைவர். சும்மா சினிமா இல்லை ஒவ்வொருத்தனுக்கும் அஞ்சு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நிரூபிக்காம எலெக்ஷன் கமிஷன் ரோலை எடுத்துக்கிட்டு அரசியல் விமர்சகர்கள் முட்டாள்தனமாக பேசுகிற மாதிரி அவரை பார்க்காண்டாங்கிறதான் நான் சொல்கிறேன்.
நிச்சயமா பல விதமான கருத்து ரொம்ப நேர்மையா பதில வெளிப்படையாக உங்களை பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.